முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவி ஷிரந்தி ராஜபக்சவுடைய கைதை தடுக்கிறதுக்காக மஹிந்த தரப்புல இருந்து ஒரு புது வகையான வியூகம் பிரயோகிக்கப்பட்டிருக்குது. ஆனா இவர்கள் நினைச்சது எதுவுமே நடக்காம இப்ப மிகப்பெரிய சிக்கல்ல சிக்கி இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாம இந்த சிரந்தி ராஜபக்சவுடைய கைதுக்கான பிரதான காரணங்களாக பண மோசடி குற்றச்சாட்டு, நில மோசடி குற்றச்சாட்டு சொல்லப்படுகிறது. ஆனா இதை விட வேறு ஏதாவது குற்றங்கள் இருக்குதான்னு கேட்டா இருக்குது. சாதாரண குற்றம் இல்ல, கொலை குற்றமே இருக்குது. ஒரு விபத்து எப்படி கொலையாக இடம்பெற்றிருக்குது, இதற்கு பின்னணியில வேற யாரெல்லாம் இருக்கிறார்கள், என்ன நடந்தது, எப்படி நடந்திருக்குதுன்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு நினைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, நேற்றைக்கு முன்தினம் மஹிந்த ராஜபக்சவுடைய மைத்துனர், அதாவது ஷிரந்தி விக்ரமசிங்க ராஜபக்சவுடைய சகோதரர் நிஷாந்த விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டவர். இந்த கைதுக்கு பிறகு மஹிந்த குடும்பம் இலக்கு வைக்கப்பட தொடங்கி இருக்குது. அப்ப நிச்சயமாக அடுத்த மிகப்பெரிய கைதாக மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவி ஷிரந்தி விக்ரமசிங்க ராஜபக்ச தான் கைது செய்யப்பட போகிறதாக பல இடங்கள்ல பல முக்கியமான ஆதாரங்களோடு சுட்டிக்காட்டப்பட தொடங்கியிருந்தது. இதற்கு பிறகு இந்த கைது நடவடிக்கையை தடுக்கணும் என்று சொல்லி போட்டு mahindarajapaksa நேரடியாக ஒரு நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார். என்ன செஞ்சிருக்கிறார் சொன்னா, மல்வத்து பீட மகாநாயக்க தேரரை சந்திச்சிருக்கிறார். அதாவது மல்வத்து பீடத்தினுடைய மகாநாயக்க தேரர் திப்பட்டுவ ஸ்ரீ சித்தார்த்த சுமங்கல தேரருக்கும் தற்பொழுதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் இடையில ஒரு நல்ல புரிந்துணர்வு இருக்குதாம். அதாவது இந்த தேரர் நாட்டுக்காக சொல்ற பல நல்ல விடயங்களுக்கு அனுரகுமார திசாநாயக்கா ஒரு வகையான கீழ்ப்படிவை காட்டி கொண்டு வராராம். இதால இந்த தேரர் சொல்ற பல விடயங்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா ஆதரிப்பார் என்று சொல்லி இந்த அரசியல் வட்டாரங்களில் ஒரு பேச்சு இருக்குது. இதை காரணமாக வச்சுக்கொண்டு இந்த mahindarajapaksa அந்த தேரரை போய் சந்திச்சு ஒரு கோரிக்கை விடுத்திருக்கிறார். எப்படி என்று சொன்னா, தன்னுடைய மனைவி ஷிரந்தி ராஜபக்சவை கைது செய்கிற நடவடிக்கையிலிருந்து அனுரகுமாரனுடைய அரசாங்கம் பின்வாங்க வேண்டும், இந்த கைது நடவடிக்கையை முன்னெடுக்க வேண்டாம் என்று நீங்கள் ஜனாதிபதி அனுரகுமார விட்ட வலியுறுத்தணும் என்று சொல்லி மஹிந்த தரப்பால கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்குது. ஆனா உடனடியாகவே இந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டிருக்குது. இதற்கு எந்த விதமான சம்பந்தங்களும் அந்த தேரரால வழங்கப்படல. அதற்கு பதிலாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, இவ்வளவு காலமும் நாங்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிட்ட நீங்கள் எந்த பெரிய அரசியல் கட்சியினுடைய தலைவராக இருந்தாலும் அவர் ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டிருந்தார், அதாவது பொதுநிதியை பயன்படுத்தி நாட்டுக்கு களங்கம் ஏற்பட்டிருந்தா அவரை கைது செய்கிற நடவடிக்கைகளில் இருந்து பின்வாங்க வேண்டாம் என்று சொல்லித்தான் வலியுறுத்தினாங்க. அப்படி இருக்க இப்ப இந்த ஊழல் மோசடி குற்றச்சாட்டுல சிக்கி இருக்கக்கூடிய ஷிரந்தி விக்ரமசிங்க ராஜபக்சவை மட்டும் ஏன் கைது செய்ய வேண்டாம் என்று நாங்கள் எப்படி அனுரகுமார விட்ட கேட்கிறது என்று சொல்லி அவர் உடனடியாகவே ஒரு சரமாரியான கேள்வியை கேட்டிருக்கிறார். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். மஹிந்த தரப்பு எடுத்த ஒரு முயற்சி அப்படியே தோல்வியில முடிஞ்சிருக்குது. ஆனா இவர்கள் ஏன் இவ்வளவு பதறார்கள்? அப்படி என்ன குற்றச்சாட்டு சிரந்தி விக்ரமசிங்க ராஜபக்ச மேல இருக்குதுன்னு சொன்னா, முதலாவது சிறிலிய சிவிய கணக்கு மோசடி, இரண்டாவது திம்புல் கொட நில மோசடி. இந்த இரண்டையும் பற்றி எப்படியான மோசடிகள் இடம்பெற்றது, எவ்வளவு ரூபாய்கள் ஏமாற்றப்பட்டது, என்ன நடவடிக்கைகள் எல்லாம் முன்னெடுக்கப்பட்டதுன்றதை பற்றி என்னுடைய சேனல்ல நான் ஏற்கனவே ஒரு தெளிவான விளக்கமான காணொலி போட்டிருக்கிறேன். அதை பார்க்காதாக்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. இப்ப விஷயத்துக்கு வருவோம். இதால தான் இவர்கள் பதறார்களான்னு கேட்டா கிடையாது. ஏனென்றா இதை விட மிக முக்கியமான ஒரு குற்றம் இருக்குது, அதுதான் கொலை குற்றச்சாட்டு. அது வேற யாரும் கிடையாது, இலங்கையினுடைய ரக்பி வீரர் வசீம் தாஜூதீன் படுகொலை செய்யப்பட்ட விவகாரம். என்ன நடந்திருக்குதுன்னு சொன்னா, இந்த வாசிம் தாஜூதீன் 2012ஆம் ஆண்டு மே மாதம் 17ஆம் தேதி ஒரு வாகன விபத்தில் உயிரிழக்கிறார். இதற்கான காரணமாக இந்த வாகனம் அதிவேகமாக செலுத்தப்பட்டதால கட்டுப்பாட்டை மீறி அங்க இருந்த ஒரு மைதானத்தினுடைய மதில்ல மோதி வெடிப்புக்குள்ளாகி இருக்குது. இதால தான் இந்த தாஜூதீன் இறந்தவர் என்று சொல்லி காவல்துறையால் அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்படுது. இதற்கு பிறகு கிட்டத்தட்ட 3 வருடங்கள், அதாவது 2015ஆம் ஆண்டு மட்டும் இது சார்ந்த எந்த விசாரணைகளும் இடம்பெறையில, தாஜூதீன் விவகாரம் பேசுபொருள் கூட ஆகல. ஆனா 2015ஆம் ஆண்டுக்கு பிறகு, அதாவது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய ஆட்சி முடிவுற்று மைத்ரிபால சிறிசேனுடைய அரசாங்கம் ஆட்சி பீடம் ஏறினா பிறகு சரியா 2015ஆம் ஆண்டு 2ஆம் மாதம் இந்த தாஜூதீன் விவகாரம் ஒரு விபத்தில்ல, கொலை என்று சொல்லி காவல்துறை தரப்பால் அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்படுது. உடனடியாகவே இந்த விசாரணைகள் எல்லாமே சிஐடி ஒப்படைக்கப்பட்டு இது சார்ந்த விசாரணைகளை முன்னெடுத்து கொண்டு வரைக்க 2 மாதங்களுக்கு பிறகு இதில் ஒரு திருப்பு முனை ஏற்படுது. அதுதான் இந்த தாஜூதீன் மரணம் அடைஞ்சா பிறகு அப்ப இருக்கக்கூடிய JMO, அதாவது சட்ட வைத்திய அதிகாரி மேற்கொண்டிருக்கக்கூடிய மருத்துவ பரிசோதனை அறிக்கை. இந்த அறிக்கை 2015ஆம் ஆண்டு மே மாதத்துல தான் சிஐடிக்கு வழங்கி வைக்கப்படுது. உடனடியாகவே இந்த பரிசோதனை அறிக்கையையும் இலங்கையினுடைய காவல்துறை தரப்பு, அதாவது அந்த விபத்து நடைபெற்ற இடத்துல இருந்து இறுதிக்கட்ட அறிக்கைகள் சமர்ப்பிச்சிருக்கக்கூடிய அந்த காவல்துறை அறிக்கையை வச்சு சரிபார்க்க இந்த JMO அறிக்கைக்கும் காவல்துறை அறிக்கைக்கும் இடையில பல முரண்பாடுகள் இருக்கிறது கண்டுபிடிக்கப்படுது. அதாவது பல விடயங்கள் மறைக்கப்பட்டிருக்குது, பல கேள்விகளுக்கு பதிலே கிடைக்கல. இதால இந்த விசாரணை துரிதப்படுத்தப்படுது. இந்த தாஜுதீனோட சம்பந்தப்பட்ட பலர் விசாரிக்கப்படுகிறார்கள். முடிவா இந்த தாஜூதீனுடைய மரண அறிக்கையில இருந்து இந்த விவகாரம் ஒரு விபத்தில்ல, கொலை என்று சொல்லி காவல்துறை தரப்பு உறுதி செய்து இலங்கையினுடைய குற்றப்புலனாய்வுத்துறை இதற்கான சகல ஆதாரங்களையும் சேகரித்து அப்போதைய மேல் நீதிமன்ற நீதிபதி நிசாந்த பீரிசிட்டி, அதாவது கொழும்பு நீதிமன்றத்தில் இதற்கான அறிக்கைகளை சமர்ப்பிக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த படுகொலையை யார் செய்தது, ஏன் செய்தது என்று சொல்லி கேள்வி வரைக்க அதற்கான விசாரணைகளை முன்னெடுக்க ஒரு வாக்குமூலம் வெளியாகுது. அந்த வாக்குமூலத்தை வழங்கினது வேற யாரும் இல்லை, இந்த வாசிம் தாஜூதீனுடைய நண்பி என்று சொல்லப்படுகிற ஜாஸ்ரா. அவ என்ன சொல்லியிருக்கிறான்னு சொன்னா, இந்த வாசிம் தாஜூதீன் படுகொலை செய்யறதுக்கு முதல் அவரை அடிச்சு சித்திரவதை செய்து போட்டு அந்த கொலையாளிகள் எனக்கு தொலைபேசி அழைப்படுத்தவர்கள் எடுத்து நான் அவரோட பேசினா பிறகுதான் இந்த சம்பவம் அரங்கேறினது. அது மட்டுமல்லாம இந்த படுகொலை சம்பவம் முடிவுற்றா பிறகு அவர்கள் என்ன மிரட்டி வெளிநாட்டில் இருக்கிற ஒரு தூதரகத்துக்கு, அதாவது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு வெளிநாட்டு பணியகத்துல என்ன வேலை செய்யறதுக்காக அனுப்பி வச்சவர்கள் என்று சொல்லி இந்த ஜாஸ்ரா சொல்லி இருக்கிறார். இதை அப்படியே வச்சுக்கொண்டு இந்த தாஜுதீன் படுகொலை செய்யப்பட்டவர் சரி, அங்க இருந்து ஆதாரங்கள் கிடைக்கப்படல. ஆனா இவர் எப்படி கடத்தப்பட்டவர், அங்கேயாவது ஆதாரங்கள் கிடைக்குமான்னு சொல்லி அதை தேடி பார்க்க இந்த தாஜுதீன் கடத்தப்பட்டது இலங்கை செஞ்சிலுவை சங்கத்துக்கு சொந்தமான ஒரு வாகனத்தில் என்று சொல்லி தெரிய வருது. உண்மையிலேயே மிகுந்த அதிர்ச்சியான விடயம். இவர்கள்ட்ட இருந்தது இரண்டு வாகனம், ஒரு வாகனம் நிறம் மாற்றப்பட்டிருக்குது. அந்த வாகனத்துல தான் இந்த விடயம் அரங்கேறி இருக்கு. அதாவது தாஜுதீன் கடத்தப்பட்டது கண்டுபிடிக்கப்படுது. ஆனா இந்த நிறம் மாற்றப்பட்ட வாகனம் இலங்கையுடைய முன்னாள் முதற் பெண்மணி, அதாவது மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவி ஷிரந்தி விக்ரமசிங்க ராஜபக்சவுக்கு சொந்தமான ஒரு அரச சார்பற்ற அமைப்புக்கு ஏற்கனவே இந்த செஞ்சிலுவை சங்கத்தால வழங்கி வைக்கப்பட்டிருக்குது. இந்த விடயமும் விசாரணைகள்ல தெரிய வருது. இதற்கு பிறகு மஹிந்த குடும்பத்தை சார்ந்த விசாரணைகளை முன்னெடுத்து கொண்டு போயிருக்க இந்த படுகொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய வாசிம் தாஜுதீன் இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மகன் ஜோசித ராஜபக்சவுடைய காதலியினுடைய நண்பர் என்று தெரிய வருது. அந்த காதலி வேற யாரும் கிடையாது, முன்னர் சாட்சியாக மாறின ஜாஸ்ரா. இவருக்குத்தான் இறுதி கட்டத்தில் தொலைபேசி அழைப்பு போயிருக்குது. யார் மேற்கொண்டு என்று சொல்லி இனித்தான் விசாரணைகளை தெரிய வரணும். என்னதான் இருந்தாலும் அப்ப இந்த விசாரணைகளை நடத்தி கொண்டிருந்த மைத்ரிபால சிறிசேன, அதாவது இந்த விசாரணைகள் நடைபெறும் போது ஜனாதிபதியாக இருந்த மைத்ரிபால சிறிசேன 2023ஆம் ஆண்டு காலப்பகுதிகளில் என்ன சொல்லியிருந்தவர் என்று சொன்னா, இந்த வாசிம் தாஜுதீன் படுகொலை செய்யப்பட்டதற்கான பிரதான காரணம் முன்னாள் அரச குடும்பம் ஒன்றினுடைய இளவரசனுடைய காதலிய இந்த தாஜுதீன் காதலிக்க முற்பட்டதுதான் இந்த படுகொலைக்கான காரணம் என்று சொல்லி இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவே சொல்லியிருந்தவர். என்னதான் இருந்தாலும் இதற்கு பிறகு ஆட்சி மாற்றங்கள் இடம்பெற்ற பிறகு இந்த விசாரணைகள் எதுவுமே தொடரப்படையில. இப்ப மீள இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவி சார்ந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறதால இந்த விடயமும் வெளியில வரலாம் என்று சொல்லி அஞ்சப்படுது. ஏன்னு சொன்னா இது சார்ந்து ஏற்கனவே ஜனாதிபதி அனுரகுமார தரப்புல இருந்து கருத்துக்கள் வெளியாகி இருக்குது. இந்த விடயம் வெளியில வந்தா இவர்களுக்கு வழங்கப்பட போகிற தண்டனைகள், அதாவது சட்ட நடவடிக்கைகள் என்றது மிக அதிகமாக இருக்கும் என்றதால தான் மஹிந்த குடும்பம் இப்ப பரபரப்புக்குள்ளாகி இருக்குது. ஆக இந்த விடயங்கள் சார்ந்த மிக முக்கியமாக இப்ப இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற விசாரணைகளும் இவர்கள் முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளும் உங்களுடைய பார்வைகள் எப்படி இருக்குது? கடந்த கால அரசாங்கத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னு சொன்னா பலவிதமான குற்றச்சாட்டுகள், பலவிதமான மோசடி நடவடிக்கைகள், பலவிதமான படுகொலைகள் எல்லாத்தையும் சுத்தி சுத்தி விசாரிச்சு கொண்டு போயிருக்க எல்லாமே நிற்கிறது இலங்கையினுடைய உயர் அரச பீடங்கள், அதாவது நாட்டு மக்களுக்கு பொறுப்பு கூற வேண்டிய, நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டிய தலைவர்கள் தான் இந்த சம்பவங்கள் எல்லாத்தையுமே அரங்கேறி இருக்கிறார்கள். ஆக இவர்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.